ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்முடைய Salem மறை மாவட்ட பள்ளிகளின் மேலாளர் தந்தை கிரகரி ராஜன் அவர்களே, அன்பு தந்தை சாலமன் அவர்களே, தந்தை சகாயராஜ் அவர்களே, தந்தை அலெக்ஸ், தந்தை சேவியர் ஆண்டனி, அருள் சகோதரி அவர்களே, ஓய்வு பெறுகின்ற ஆசிரியர் பெருமக்களே, மற்றும் இன்றைக்கு இந்த தியானத்துக்காக கூடி வந்திருக்கின்ற பாசமான ஆசிரியர் பெருமக்களே, முதலில் இவர்களுக்கு நன்றி செலுத்தும் முன்பாக Salem மறை மாவட்டத்தின் எல்லா ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி கூறுகிறேன். நானே கூட என்னுடைய குழந்தை பருவத்தை நினைத்து பார்க்கிறேன். அப்போல்லாம் எல்கேஜி யூகேஜிலாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக ஒன்றாவது தான் இல்லையா? 1லேருந்து 8 வரைக்கும் நான் பிறந்த அந்த ஊரில் பண்ருட்டி பக்கத்தில் இருக்கிற சாத்திப்பட்டில் படித்தேன் நான் 13 வயசு வரைக்கும். அப்போ தான் ஊர்லேயே இருந்தது. அதுக்கு பிறகு ஊர்லேயே இல்லை நான். அதனால் பெரியவங்க யாருமே தெரிய மாட்டேங்குது. இப்போல்லாம் ஊருக்கு போனால் யாரும் அதிகமாக தெரியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாள் 2 நாள் அவ்வளோதான். பிறகு 9ஆம் வகுப்பு திண்டிவனத்தில் படித்தேன். அந்த காலத்தில் 11 இருந்தது. 10, 11 கடலூரில் படித்தேன். கடலூரில் 11 வரைக்கும் படிச்சுட்டு கடலூர்லேயே பீச் பக்கத்தில் ஒரு arts college, Periyar arts college, அங்கே வந்து பியூசி ஒரு வருஷம் டெய்லி நடந்து போனேன். அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும், அதிக தூரம் இல்லை. அப்புறம் காலேஜ் வந்து மதுரை கருமாத்தூரில் படித்தேன் நான். அப்புறம் பெங்களூர் செமினரி, அப்புறம் படித்தது ரோமில், அவ்வளோதான். நான் முக்கியமாக எனக்கு கற்றுக் கொடுத்த சிறு வயது ஆசிரியர்களை அன்போடு நினைத்து பார்க்கிறேன். நன்றி கூறி அவர்களுக்காக இறைவனிடம் வேண்டுகிறேன். உண்மையாகவே அந்த ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தது தான். நான் பல முறை சில கூட்டங்களிலே பேசியிருக்கிறேன். என்னுடைய ஆசிரியர்கள் தான் என்னை நாடகத்தில் நடிக்க எல்லா வசனமும் எனக்கு இப்போ கூட மனப்பாடமாக தெரியும். கட்டபொம்மன் வசனம், நெடுஞ்செழியன் வசனம், சாம்ராட் அசோகன் வசனம், ஒப்பாரி பாடல்கள் எல்லாம் இப்போது இப்போ பாடுங்க பிஷப்னு சொல்லாதீங்க. அன்னைக்கு வந்து நம்ம ஃபாத்திமா ஸ்கூல் வாமலூரில் வந்து அவங்க பேசி காட்ட சொன்னாங்க. அப்போது பேசினேன். உண்மையாகவே ஆசிரியர் பணி மிக உன்னதமான பணி. என்னை அடையாளம் காட்டியவர்கள், எனக்கு ஒழுங்காக வாசிக்க கற்றுக் கொடுத்தவர்கள், எழுத கற்றுக் கொடுத்தவர்கள் எல்லாரும் தெய்வங்கள் தான் உண்மையாகவே.
மிக முக்கியமாக இன்றைக்கு பணி நிறைவு செய்கின்ற இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு இதயமார்ந்த நன்றியை தெரிவித்து அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். ஒரு தாயாக குழந்தையை பெற்றெடுத்து வளர்க்கிறீர்கள் வீட்டில், தாயாக தந்தையாக, தந்தையர்களும் தாயாக ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைகளை புதிதாய் பெற்றெடுக்கிறீர்கள் பள்ளியில். ஒவ்வொரு நாளும் அதை ஒருபோதும் மறந்துவிடவே முடியாது. அவர்களை உருவாக்குகின்றீர்கள். இந்த பணி மிக மிக முக்கியமானது. வாழ்நாளெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். பிற்காலத்தில் எனக்கு குருமடத்தில் கற்றுக் கொடுத்தவர்களை அன்போடு நினைக்கிறேன். அவர்கள் கூட புதிதாய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சில ஆசிரியர்கள், முக்கியமாக உங்களுக்கு தெரியும் என் குரலில் பைபிள் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்லுவேன், I fell in love with scripture but married canon law. விவிலியத்தை காதலித்தேன், திருச்சபை சட்டத்தை மணந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு டாக்டர் பட்டம் திருச்சபை சட்டத்தில் தான். ஆனால் பைபிள் எல்லா மக்களுக்கும் தெரியும். என்னை பொறுத்த மட்டில் தெரிய வேண்டும் என்று நான் நினைத்தேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேளாங்கண்ணியில் பூச வச்சேன் பிஷப் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்போ ஒரு அம்மா 75 வயது, அவங்க காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டாங்க. என்னம்மா என்ன விஷயம், என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஃபாதர், நான் 50 வருஷம் தமிழ் கற்றுக் கொடுக்கிறேன், ரிட்டையர்மெண்ட் முடிஞ்சும் கற்றுக் கொடுக்கிறேன். ஆனால் உங்களுடைய உச்சரிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களுடைய ஆசிரியரை தான் பாராட்ட வேண்டும், அதற்காக வணங்குகிறேன் என்று சொன்னார். உங்களுடைய தமிழ் வாசிக்கும் உச்சரிப்பு. நான் உடனே என்னுடைய ஆசிரியர்களை நினைத்தேன். 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு, முக்கியமாக ஆரோக்கியசாமின்னு ஒரு ஆசிரியர் ரொம்ப தெளிவாக வாசிக்க சொன்னார். அதே போல் திண்டிவனத்தில் வழக்கமாக 11வது படிக்கிறவங்களாம் நியூஸ் பேப்பர் படிக்க சொல்லுவாங்க. ஆனால் என்னை 9வது படிக்கும்போதே எல்லா பையன்களுக்கும் காலையில் ரெஃபெக்டரியில் நியூஸ் உணவு அறையில் நியூஸ் பேப்பர் படிக்க சொன்னோம். இப்படியெல்லாம் நம்மை உருவாக்கி இருக்கிறார்களே என்று நினைத்தேன். தொடக்கத்தில் நான் நினச்சது டிவியில் நியூஸ் ரீடராக போகணும், இல்லைன்னா ஒரு லாயர் ஆகணும், அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் அதுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. கொஞ்ச நாள் கழித்து ஆண்டவருடைய வார்த்தையை எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டும் என்று காலம் சென்ற கோயம்புத்தூர் ஃபாதர் அலாஷி சேவியர், நான் அவர் மற்றவங்க படித்த பைபிளெல்லாம் எடுத்து சொல்லும்போது அவர் சொன்னார், உன் குரல் நல்லா இருக்குது, புதிய ஏற்பாட்டில் 4 நற்செய்தியை மட்டும் எனக்கு வாசித்து கொடு அப்படின்னு சொல்லி சொன்னார். 4 நற்செய்தியை மட்டும் வாசித்து கொடுன்னு சொன்னார். அப்படி தான் நான் பைபிளை படிக்க ஆரம்பித்தேன். நான் படித்தா என்னது இன்னும் நல்லா கேட்டு பிரசங்கம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போது காலையில் இங்கேருந்து நம்ம சிலுவகிரி வரைக்கும் போயிட்டு, தம்மம்பட்டி பக்கத்தில் இருக்க சிலுவைகிரி தமிழக குருசுமலைக்கு போயிட்டு வரும்போது நாங்கள் கேட்டது, நானும் father Marie Joseph, father secretary 3 பேரும் வந்தோம். வரும்போது இந்த காலத்தில் யோவான் நற்செய்தி வருது, நம்ம 12ஆம் அதிகாரத்திலிருந்து போடு, நம்ம கடைசி வரைக்கும் கேட்போம்னு சொல்லி என்னுடைய குரல்லையே நாங்கள் கேட்டுக்கொண்டே வந்தோம். 12லேருந்து இங்கே வரும்போது 18ஆம் அதிகாரம் முடிஞ்சது. இதுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தவர் அந்த ஃபாதர் சொன்னார். இன்னைக்கு 98 வயசு ஆகுது ஃபாதர் லெக்ரான், எனக்கு பேராசிரியர். இன்னும் அவர் நல்லா டெய்லி வாக் போகிறார், நல்லா இருக்கார் 98 வயசுல. இவங்க 2 பேர் என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு கொடுத்த உற்சாகம், எனக்கு கற்றுக் கொடுத்தது, என்னை செய்ய வைத்தது. இதெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், உங்களால் வளர்கிறார்கள் பிள்ளைகள், உங்களால் வளர்ந்திருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக அவர்கள் ஒருபோதும் உங்களை மறந்துவிட மாட்டார். நன்றியோடு இருப்பார். ஒரு டீச்சருடைய பர்த்டேக்கு, பிறந்த நாளுக்கு, ஒரு 7வது படிக்கிற பொண்ணு, கடற்கரையோரமாக இருக்கிற பொண்ணு ஒரு கிளிஞ்சலை வந்து எடுத்துட்டு வந்து அன்பளிப்பாக கொடுத்துச்சான். அந்த கிளிஞ்சலை வந்து காதில் வைக்கும்போது அப்படியே கடலே பேசுகிற மாதிரி ஒரு மாதிரி அழகழகான பாட்டு எல்லாம். ஒரு சின்ன கிளிஞ்சல் பார்த்தா ஒன்றும் இல்லாத மாதிரி தெரியுது, கடலே சத்தம் போடுற மாதிரி கேட்டிருக்கு. இந்த டீச்சர் கேட்டாங்க, இது வந்து நம்ம ஊர் கடற்கரையில் இல்லையே, ரொம்ப தூரத்தில் கிடைச்சிருக்கணுமே. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சான், டீச்சர் நான் 7 கிலோமீட்டர் நடந்து போய், கடல் ஓரமாகவே நடந்து போய் தேடி எடுத்துட்டு வந்தேன் உங்களுக்காக. ஐயோ, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க வேண்டாமே, இவ்வளோ மெனக்கிட வேணாமே, என்னுடைய பிறந்த நாளுக்கு அன்பளிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. உடனே வந்து அந்த பாப்பா சொல்லிச்சான், even the walking is included in the gift teacher. நான் நடந்ததும் சேர்ந்து தான் உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறேன். நான் நடந்ததும் சேர்ந்து தான் உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறேன். ஒரு விதத்தில் நம்முடைய ஆசிரியர்கள் அருமையான ஆசிரியர்கள், திறமையான ஆசிரியர்கள், நன்றாக பணிபுரிந்து தங்களையே அர்ப்பணித்து தங்கள் வாழ்க்கையே, நடந்து வந்த வாழ்க்கை பாதையையே இறைவனுக்கு, சமூகத்துக்கு அன்பளிப்பாக கொடுத்த நிலையில் இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மறை மாவட்டம் என்கின்ற முறையில், ஆயர் என்கிற முறையில், மேலாளர் என்கிற முறையில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த சிறுமியை போல அந்த மாணவிகளோடு மாணவர்களோடு இணைந்து மீண்டுமாக உங்களுக்கு சிரம் தாழ்த்தி கரம் குவித்து நன்றி கூறுகிறோம். உண்மையாகவே நன்றி கூறுகிறோம். நீங்கள் நலமே இருக்க வேண்டும். சில பேர்லாம் பார்க்கும்போது சின்ன பொண்ணாக இருக்காங்க, மைனர் மாதிரி இருக்கிறாங்க, வயசெல்லாம் ஆகலை. அவங்க செய்ய வேண்டிய நல்ல காரியம் முடிந்து விடவில்லை. என்னுடைய ஆசை அவர்கள் மறை மாவட்டத்துக்கு உதவி செய்யணும். மறை மாவட்டம் அவ்வளோ சம்பளம் கொடுக்க முடியாது, அந்த நிலைமையில இல்லை. சம்பளம் கொடுக்கலனாலும் நல்லது செய்ய வேண்டும். இருக்கின்ற ஊரில் பங்குல இன்னும் மக்களை உருவாக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. கடைசி வரை நல்லது செய்ய வேண்டும். நம்ம சிஸ்டர் இருக்காங்க, அவங்க ஊர் பக்கத்தில் நான் வந்து தியானம் கொடுக்க போயிருந்தேன். பாம்பன் விலையில், நாகர்கோவில் பக்கத்தில் பாம்பன் விலையில் தியானம் கொடுக்க போயிருந்தேன். நான் ஒரு 15 வருஷம் இருக்கும் அப்போ போனேன். போயிட்டு இந்த பூசைக்கு மட்டும் வயசான சிஸ்டருங்களும் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தேன், ஒரு 90 வயசு சிஸ்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் 85 வயசு. இந்த 90 வயசு சிஸ்டர் வந்து என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த 85 வயசு சிஸ்டருக்கு அழகாக முக்காடு போட்டு விடுறாங்க, வாயில் மாத்திரை போட்டு தண்ணி ஊற்றுறாங்க. நான் நினச்சேன், நான் இங்கே பிரசங்கம் வைக்க வந்தேன் தியானம் கொடுக்க, எனக்கு பெரிய தியானம் இந்த அம்மா கொடுக்குது. பெரிய தியானம். 90 வயதில் கூட நீ நல்லது செய்ய முடியும் என்று நிரூபிக்கிறார்களே இந்த தாய். உண்மையாகவே அது என் நெஞ்சை விட்டு அகலவே இல்லை. நான் அடிக்கடி பிள்ளைகளுக்கு சொல்வேன், if you want to be charming, attractive, learn something new every day. Do some good to somebody every day. புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்.
யாருக்காவது ஒருவருக்கு நல்லது செய். அப்ப பவுடர் வேணாம், லிப்ஸ்டிக் வேணாம், கண்மை வேணாம், எந்த புது புது அழகு சாதனங்கள் வேண்டாம். கற்றுக்கொள். சில பேர் படித்தது ரொம்ப நாள் முன்னாடி. இப்போ டாக்டர்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன மெடிசனோ அதுதான் இந்த டாக்டருக்கு தெரியும்னா அவர்கிட்ட ஆப்ரேஷனுக்கு போவீங்களா? போக மாட்டோம். ஆசிரியர்களும் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொல்லுவேன், 10 நிமிஷம் பிரசங்கம் வைக்க 10 புக்கு படிக்கிறேன், 10 மணி நேரம் தயாரிக்கிறேன்னு சொல்லி இந்த வயசுல கூட அப்படி நான் தயாரிக்கிறேன் என்று. ஆசிரியர்களும் அப்படி தாங்கள் பெறுகின்ற ஊதியத்துக்கு ஏற்றவாறு ஆண்டவருக்கு கணக்கு சொல்ல இன்னும் புதிதாக கற்றுக் கொடுக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இதை மறந்துவிடக்கூடாது. உண்மையாகவே நாம் எல்லாரும் சேர்ந்து ஓய்வு பெறும் இந்த ஆசிரியர்களுக்கு நன்றி கூறுவோம். நம்முடைய வாழ்க்கையால் ஒவ்வொரு நாளாக இறைவனுக்கு நாம் நன்றி கூற வேண்டும். சில பேர் கன்சாலிடேட்டட் பே வாங்குறீங்க, எனக்கு தெரியுது உங்களுடைய கஷ்டம். இந்த காலத்தில் நிச்சயமாக அதெல்லாம் போதுமானது இல்லை என்று புரிந்து கொள்கிறேன். உங்களோடு உடன் இருக்கிறோம். எப்படி உதவி செய்ய முடியும் என்று பார்ப்போம். இன்னும் பல பேர் அரசாங்க ஊதியம் பெறுகிறீர்கள். You should not be perpetual grumbler and constant complainer. இன்னும் கூட முணுமுணுத்து கொண்டே இருக்கக்கூடாது. ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவர் நிறைய நல்லது செய்திருக்கிறார். அதற்கேற்ப நாம் நல்லது செய்ய வேண்டும். நீங்களோ கடவுளின் கைவேலைப்பாடு, நல்லது செய்வதற்கென்றே படைக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் என்னை தனிப்பட்ட விதத்தில் ஆசீர்வதித்திருக்கிறார். என் வீட்டில் மற்ற உடன்பிறப்புகள் படிக்கவில்லை. 4 உடன்பிறப்புகள் குழந்தையாகவே செத்துட்டாங்க. என்னை மட்டும் ஆண்டவர் படிக்க வைத்தார். ஆண்டவருடைய இரக்கம், வல்லமை உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் எல்லாரும் நலமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் மறைமாவட்ட ஆயர் என்கிற முறையில் நான் முதல்ல பூசையிலே சொன்னேன், யாரும் நம்முடைய நிர்வாகத்தின் மேலே வருத்தமெல்லாம் இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்முடைய மோட்டோவே என்ன? டு லிசன் டு ஹிம். அவருக்கு செவி சாய்க்க, அவருக்குன்னா உங்களுக்கு செவி சாய்க்கணும். வந்து என்னை பார்த்து, ஆயரே இதெல்லாம் எங்களுக்கு எதிர்பார்ப்புகளாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லாம பேரை கெடுக்கிறாங்க சில பேர், எனக்கு தெரியவே தெரியாத இந்த விஷயம் என்று. அதற்கெல்லாம் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். நிச்சயமா சில பேர் நினைக்கும் போது எனக்கே வேதனையாக இருக்கிறது, இதை என்கிட்ட சொல்லலையே, என்னோடு பேசவில்லையே, என்னுடைய குருக்களோடு பேசவில்லையே என்றெல்லாம் நினைப்பேன். எனக்கு வாழ்வு கொடுத்த, வேலை கொடுத்த மறை மாவட்டத்துக்கு என்னாலும் நன்றி உள்ளதாக இருப்பேன். திருச்சபை ஒரு தாய், அந்த தாயை நான் மறக்க மாட்டேன், உதாசீனப்படுத்த மாட்டேன், அசிங்கத்தை வெளிப்படுத்த மாட்டேன். என்னால் இயன்ற அளவுக்கு நான் பாதுகாப்பேன், மதிப்பேன் என்று நீங்கள் வாழ வேண்டும். கடந்த காலத்தில் நிகழ்ந்த தவறுகள் அத்தனைக்காகவும் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் கேட்டது போல மறை மாவட்டத்தில் சில தவறுகள் இருந்திருக்கலாம், ஆனால் பல நல்லது நடந்திருக்கிறது. நடந்த தவறுகளுக்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். Salem மறை மாவட்டத்தை அன்பு செய்யுங்கள், திரு அவையை அன்பு செய்யுங்கள். ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் நலமே வைத்து காப்பாற்றுவார். நன்றி, நன்றி, நன்றி.